Hi friends, நம்ம ஜம்ஜம்ல என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்ட் அண்ட் யூனிக்காக இருக்கிற சில்க் saree collection பற்றி தாங்க இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி இந்த சாரிக்கு நிறையவே டிமாண்ட் இருந்துச்சுங்க. இப்போ அந்த saree எல்லாம் நிறையவே ரீஸ்டாகும் வந்திருக்குங்க. நீங்களே பார்த்தீங்களா இந்த saree எல்லாம் எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த saree எல்லாம் பார்க்க மட்டும் இல்லைங்க, வியர் பண்ண ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இந்த சாரியோட ஸ்பெஷலே பிளவுஸும் மெட்டீரியலும் தாங்க. பிளவுஸுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான கலர்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. நீங்க ஃபங்க்ஷனுக்கு கூட வியர் பண்ற மாதிரி நல்ல ஒரு கிராண்டான லுக்குமே கொடுக்குங்க. இவ்வளோ கம்மியான பிரைஸ்ல இப்படி ஒரு சாரியா அப்படின்னு எல்லாருமே கேட்பீங்க. ஆமாங்க, நம்ம ஜம்ஜம்ல வெறும் முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு மட்டும்தாங்க அந்த சாரி எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப நீங்க வீடியோல பார்த்தாலே உங்களுக்கே தெரியுங்க இந்த சாரி எவ்வளவு ஒரு கிராண்டான லுக்கு கொடுக்குதுன்னு. இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா மேல தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம ஜம்ஜம் ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஜிஹெச் பக்கத்துல தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க.